இன்றைய மன்னா. அற்புதமான மற்றும் மகிமையான கிறிஸ்து. வேத வசனங்கள். மத்தேயு இருபத்திரண்டு நாற்பத்தொன்று. இயேசு அவர்களிடம். வசனம் நாற்பத்திரண்டு. கிறிஸ்துவானவரை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர் யாருடைய குமாரன்? என்று கேள்வி எழுப்பினார். ஏசாயா ஒன்பது ஆறு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின்மேலிருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனைக்கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். ஊழியத்தின் வார்த்தைகள். கிறிஸ்துவியல் என்பது கிறிஸ்துவின் நபரைப் பற்றிய ஆய்வாக இருக்கிறது. இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து கிறிஸ்தவ ஆசிரியர்கள் கிறிஸ்துவியல் குறித்து ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு வருகின்றனர். கிறிஸ்து தேவனின் குமாரன் மற்றும் தாவீதின் குமாரன் என்று ஒப்புக்கொண்டவர்கள் கூட, அவரது இரண்டு சுபாவமும் தனித்தனியாக இருந்ததா அல்லது கலந்திணைந்திருந்ததா என்று வாதிட்டனர். கிறிஸ்துவின் நபரைப் பற்றி வாதிடுவதற்குப் பதிலாக, அல்லேலுயா, மகிமையும் பரம்புதிரான ஒரு நபர் நமக்கு இருக்கிறார். அவர் மிகவும் அற்புதமானவர், நாம் அவரை போதுமான அளவு புரிந்து கொள்ள முடியாது என்று நாம் கூற வேண்டும். ஏசாயா ஒன்பது ஆறு ஐ கவனியுங்கள். இந்த வசனத்தை புரிந்து கொள்ள நமக்கு நித்தியம் எடுக்கும். கிறிஸ்து ஒரு பாலகன், ஆனால் அவர் வல்லமையுள்ள தேவன். அவர் குமாரன், ஆனால் அவர் நித்திய பிதா என்று அழைக்கப்படுகிறார். இன்று நாம் கிறிஸ்துவை போதுமான அளவு புரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்காதீர்கள். இல்லை, அவர் மிகவும் அற்புதமானவர், நம் புரிதலுக்கு அப்பாற்பட்டவர். நாம் நம்மை கூட முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை, கிறிஸ்துவை இன்னும் குறைவாகவே புரிந்து கொள்கிறோம். உங்கள் ஆவி எங்கே அல்லது உங்கள் ஆத்துமா எங்கே என்று உங்களுக்கு தெரியுமா? உங்கள் இருதயத்ததின் இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முடியுமா? நீங்கள் உங்களை எவ்வளவு அதிகமாக பகுப்பாய்வு செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருப்பீர்கள். நான் மிகவும் இளமையாக இருந்தபோது நான் என்னை முழுமையாக அறிந்திருக்கிறேன் என்று நினைத்தேன். ஆனால் நான் எவ்வளவு அதிக காலம் வாழ்கிறேனோ எனக்கு அவ்வளவு குறைவாகவே தெரியும் என்பதை நான் உணர்கிறேன். நம்மை நாமே புரிந்து கொள்ள முடியாவிட்டால், மூவொரு தேவனின் ஊனுருவாகிய கிறிஸ்துவை நாம் எவ்வாறு போதுமான அளவு புரிந்து கொள்ள முடியும்? கிறிஸ்து எவ்வளவு அற்புதமானவர்! அவர் தேவன் மற்றும் மனிதன், தேவகுமாரன் மற்றும் தாவீதின் குமாரன் இருவருமாக இருக்கிறார். ஆமென். நாளை தொடரும்.